எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. அந்திரியாய் சுந்தரியாய் மந்தாகினி ரூபிணியா ஆதி பயங்கர சக்தியா திரிசூலி தேவியாய் மகிஷாசுர மர்த்தினியா உலகை காத்தருளக்கூடிய தேவியா திருவலங்காற்றுல வீற்றிருக்கக்கூடிய அன்னை அந்த பரமனிடமே போட்டியிட்டு ஆலங்காட்டை ஆளக்கூடிய பத்திரகாளியா விளங்கக்கூடிய வண்டலூர் குழலியம்மை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அம்மனோட சக்தி பீட வரிசையில தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர பதிவுகள்ல திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்காடு வண்டார்குழலி சமேத வடாரண்யேஸ்வரர் கோவில்ல வீற்றிருக்கக்கூடிய காளி தேவியை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். திருநாவுக்கரசர் ரெண்டு பதிகங்களும், சம்பந்தர் ஒரு பதிகமும், சுந்தரர் ஒரு பதிகம்னு இந்த தலத்து மேல நான்கு பதிகங்கள் அமைஞ்சிருக்குது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவன் கோவில்ல இது இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது தேவார தலமா சொல்லப்படுது. சிவபெருமான் இந்த தலத்துல சுயம்பு மூர்த்தியா அருள் பாலிக்கிறார். நடராஜ பெருமான் நடனம் புரிய ஐம்பெரும் அம்பலங்கள்ல இது ரத்தன சபையா சொல்லப்படுது. ஆலமர காடா இருந்த இடத்துல ஈசன் நடனம் புரிந்ததால இங்க இருக்கிற சிவன் வட ஆரண்யேஸ்வரர்னு சொல்லப்படுறார். சுனந்த முனிவர் சிவபெருமானோட தாண்டவ கோலத்தை காணணும்னு நினைக்கிறார். அதனால சிவபெருமானை நோக்கி தவமும் செய்கிறார். முனிவரோட தவத்துல மனமகிழ்ந்து போகிற சிவபெருமான் அவரோட திருவலங்காட்டுல பெருமையை சொல்லி அங்க சென்று ஆலமரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்டுக்கு நடுவே அமர்ந்து தவம் செய்ய சொல்றார். அதன்படியே சுனந்த முனிவரும் திருவலங்காடு வந்திருந்து தவம் செய்கிறார். நெடுங்காலமா அவர் தவம் செஞ்சிருந்ததால அவர் அமர்ந்திருந்த இடத்தை சுத்தி புல் வளர்ந்து அதோட உச்சியில முச்சி புல்லும் வளர்ந்துருச்சு. அதான் நாணலும் வளர்ந்துருச்சு. இதனால அவருக்கு முஞ்சிகேசர்னு பெயர் வந்தது. அதே சமயத்துல சிவபெருமானோட திருக்கரத்துல ஆபரணமா இருந்த கார்கோடன் பாம்பு ஈசனோட கரங்களே நஞ்சு கக்கிறது. கோபத்துல சிவபெருமான் கார்கோடன் பாம்பை சபிச்சுடுறாரு. அந்த சாப விமோசனத்துக்காக கார்கோடன் பாம்பை திருவலங்காற்ற தவமேற்றம் பணிக்கிறார். முஞ்சிகேசரோட அருள் பார்வை பட்டதுமே கார்கோடன் பாம்போட சாபம் நீங்க பெறுதனும் அப்போ தானும் தோன்றி அருள் பாலிக்கிறதா சிவபெருமானு சொல்றாரு. அதன்படிதான் கார்கோடன் பாம்பு கார்கோட முனிவரா இருந்து பல தலங்களை தரிசிச்சு நிறைவா இந்த தலம் வந்து முஞ்சிகேசரோட அருள் பார்வையால சாபம் நீங்கப்பட்டதா சொல்லப்படுது. ஆல மரங்கள் சூழ்ந்த காட்டுல தங்குன சும்பன் நிசுமன்கிற இரண்டு அரக்கர்கள் அப்பப்ப வெளியே வந்து மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் பலவிதமான இன்னல்களை அழிச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க. அசுரர்கள் குறித்து யாரோட முறையிடுதுன்னு யோசிக்கக்கூடிய தேவர்கள் சிவபெருமானிடம் பார்வதியிடம் முறையிடலான்னு முடிவு செஞ்சு அவங்க கிட்ட போய் சொல்றாங்க. இதுக்கு தானே ஒரு முடிவு கட்டுறதா சொன்ன பார்வதி தேவி தன்னோட பார்வையால காளி தேவிகளை தோற்றுவிக்கிறார். அது மட்டும் இல்லாம அசுரர்களை அழிச்ச பின்னாடி அவங்களையே ஆலங்காட்டுக்கு தலைவியாக்குறதாவும் உறுதி கொடுத்துறாரு. காளியும் அசுரர்களை அழிச்சு ஆலங்காட்டுக்கு தலைவி ஆகிறார். அசுரர்களை அழிச்சு அவங்களோட குருதியை உணவா சாப்பிட்ட காளி பல கோர செயல்களை செய்ய தொடங்குறார்.
முஞ்சிகேசர் கார்கோட முனிவர் தரிசனம் தர சமயம் வந்துட்டதால சிவபெருமான் கோர் வடிவம் கொண்டு ஆலங்காட்டை அடைகிறார். காளிய நடனம் புரிய அழைக்கிறாரு சிவபெருமான். காளியும் அதற்கு உடனே உடன்பட்டு என்னோட நடனம் ஆடி நீங்க வெற்றி பெற்றா இந்த ஆலங்காட்டை நீங்க ஆளலான்னு சொல்றார். ரெண்டு பேரும் நடனம் செய்யறாங்க. சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டம் ஆடினதும் தன்னால இது மாதிரி நடனம் புரிய முடியாதுன்னு காளி தேவி தன்னோட தோல்வியை ஒத்துக்கிறா. ஊர்த்துவ தாண்டங்கிறது சிவபெருமானோட பதினேழு வகையான நாட்டியங்கள்ல ஒன்னா சொல்லப்படுது. காளியும் அந்த நாட்டியங்களை சிறப்பாக செய்யறா. ஒரு கட்டத்துல சிவபெருமான் நாட்டியத்தோட இடையில வலது காதுல இருக்கக்கூடிய குண்டலத்தை கீழே தவறிட்டு வலது பாதம் ஊன்றி இடது பாதத்தால அந்த குண்டலத்தை எடுத்து திருச்செவிகள்ல அணிந்துக்கிறார். இதுதான் ஊர்த்துவ தாண்டவம்னு சொல்றாங்க. இதை பார்த்த காளி இந்த மாதிரி தன்னால ஆட முடியாதுன்னு தோல்வியை ஒத்துக்கிறா. இப்போ காளிக்கு முன்னாடி இறைவன் தோன்றி என்னை தவிர உனக்கு சமமானவங்க வேற யாரும் கிடையாது, அதனால இந்த தளத்துல என்ன வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல உன்னை வழிபாடு செஞ்ச பின்னாடிதான் என்ன வழிபட்டாதான் முழு பலன் கிடைக்கும்னு அந்த காளி தேவிக்கு வரமளிக்கிறார். ஆலங்காடு ஆலயத்துல காளிக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்குது. அதே மாதிரிதான் காரைக்கால் அம்மையார் தன்னோட தலைகளால நடந்து வந்து சிவபெருமான வழிபட்டு பேரு பெற்ற தலமா இந்த தலமா சொல்லப்படுது. மூலவர் ஆலமரத்துக்கு கீழே சுயம்புவா தோன்றியதால வடராணேஸ்வரம்னு சொல்லப்படுது. வடம்னா ஆலமரம், ஆரண்யம்னா காடு, ஆலங்காட்டு இறைவன்கிறதான் இதோட பேரா சொல்லப்படுது. தேவர்கள் வழிபட்டதால தேவர் சிங்கப்பெருமான்னு பெயர் வழங்கப்பட்டு இருக்குது. இந்த கோவிலோட பின்புறத்துல சென்றாடு தீர்த்த குளம் அமைஞ்சிருக்குது. வருஷந்தோறுமே கார்த்திகை மாசம் சுவாதி நட்சத்திரத்துல இங்க தெப்ப திருவிழா ரொம்ப சிறப்பா நடைபெற இருக்கும். அது மட்டும் இல்லாம பங்குனி உத்திர தீர்த்தவாரி உற்சவங்களும் இந்த திருக்குளத்துல நடைபெறுது. பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்டிருக்கிற பெரிய திருக்குளம் இதுதான். திருக்குளத்துல நடுவுல நீராழி மண்டபம் அமைஞ்சிருக்குது. இத முத்தி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயம் தினமுமே காலையில ஆறு மணியில இருந்து இரவு எட்டு மணி வரைக்குமே திறந்திருக்கும். விழா காலங்கள்ல கோவில்கள்ல வழிபாட்டு நேரமும் மாறுபடும். அதே மாதிரி மாந்தி வழிபட்ட மாந்தீஸ்வரர் அமைஞ்சிருக்கிறது இங்கதான். சனி பகவானோட புதல்வர்களா சொல்லப்படுறவர் மாந்தி. ஒரு தடவை இவர் பல்லு ஒண்ணு விழுந்துருது. இவர் மேல பல்லு ஒண்ணு விழுந்துருது. அதற்குரிய பலனை தீயதா இருந்தா வருத்தப்பட்ட மாந்தி தன்னோட தந்தையிடம் இது குறித்து முறையிடுறாரு. சனி பகவானும் சிவபெருமான நோக்கி தவம் செய்யற மாதிரி சொல்றாரு. அது மாதிரியே மாந்தி திருவலங்காடு வந்து தவம் செய்யறாரு. சிவபெருமான் மாந்திக்கு நேரில திருக்காட்சியும் தராரு. அப்போ மாந்தி தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீங்க அருள வேண்டினார். அதுக்கு ஈசன் நீ ஒரு மண்டலம் என்ன வழிபட்டா தோஷம் நீங்கி கொள்ள முடியும்னு சொல்றாரு. மாந்தி இந்த திருத்தலத்துல சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு ஒரு மண்டலம் வழிபட்டதா சொல்லப்படுது. இதனால அவரது தோஷம் நீங்கிதான் சொல்லப்படுது. மாந்தி வழிபட்ட சிவலிங்கம் மாந்தீஸ்வரர்னு இன்றளவுல அழைக்கப்படுது. இந்த சிவலிங்கத்தை வழிபட்டா அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி இந்த தாக்கம்லாம் குறையும். அதோட தீராத நோயும் தீரும், திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் சுமை அகன்று நிம்மதி ஏற்படும். அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி அறிவு பெருகுன்னு சொல்லப்படுது.
காரைக்கால் நகர்ல அவதரிச்ச புனிதவதியா சொல்லப்படுறவர் தான் இந்த காரைக்கால் அம்மையார். நாகப்பட்டினத்தை சேர்ந்த பரமதத்தங்கரோட திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஒரு நாள் கணவர் கொடுத்து அனுப்புன இரு மாங்கனியில ஒண்ணு அடியார் கோலத்துல வந்து இறைவன் அளிக்கிறார். கணவருக்கு வந்த பிறகு அவருக்கு மற்றொரு மாங்கனியை உணவு பரிமாறப்ப அளிக்கிறார். அதோட ருசியால மயங்கின பரமதத்தன் மற்றொரு கனியும் கேட்கிறார். செய்யறது அறியாம திகச்ச புனிதவதி சிவபெருமான வேண்டி ஒரு கனியை பெற்று கணவருக்கு அளிக்கிறார். அதை உண்ட பரமதத்தன், இது முதல் கனியை விட சுவையா இருக்குது, இந்த மரத்து கனி இவ்வளவு மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை, இந்த கனி உனக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு கேக்குறாங்க. அதற்கு புனிதவதி ஈசனோட அருளால கிடைச்சதுன்னு சொல்றாங்க. அதை நம்ப மறுக்கிற பரமதத்தன், நீ சொல்றது உண்மைனா ஈசனோட இருந்து மற்றொரு கனியை பெற்றுக்கொடுன்னு வேண்டுறாரு. புனிதவதியும் சிவனிடம் வேண்டி மீண்டும் ஒரு கனியை பெறுறாரு. அதை கண்ட பரமதத்தன் அதிர்ந்து போயிடுறாரு. தன்னோட மனைவி தெய்வ பிறவின்னு அவளை விட்டு பிரிஞ்சு பாண்டிய நாட்டுல ஒரு பெண்ணை மனம் முடிச்சு வாழ்றாரு. அவங்களுக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு புனிதவதினும் பெயரிட்டு வளர்க்குறாங்க. இதை அறிஞ்ச புனிதவதி சிவபெருமான வேண்டி பேய் உருவம் பெறுறாரு. பின்னாடி தலையால நடந்து திருக்கையிலே செல்றார். ஆனா வழியிலேயே புனிதவதி காட்சி கொடுத்து ஆலங்காட்டுல தன் காலடியில இருந்து எப்போதும் பாடும் பேர் அளிக்கிறார். ஈசனால அம்மைன்னு அழைக்கப்பட்டதால இவர் காரைக்கால் அம்மையார்னு சொல்லப்படுறாங்க. இன்னைக்கும் இந்த கோவில்ல ஈசனோட தாண்டவத்தை ரசித்து கொண்டிருக்கிறதா தான் ஐதீகம். கிழக்குல இருந்து ஐந்து நில ராஜகோபுரம் சுதை வேலைப்பாடுகளோட இந்த கோவில்ல அமைஞ்சிருக்குது. கோவிலோட கோபுர நுழைவாயிலுக்கு இடப்புறத்துல வல்லப கணபதி அருள் பாலிக்கிறார். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருவரான காரைக்கால் அம்மையார் ஈசனை தரிசிக்க கைலாயத்துக்கு தலையில நடந்து சென்று அம்மையென அழைக்கப்பெற்ற இந்த தலமா தான் பார்க்கப்படுது. யாது வரம் வேணும்னு ஈசன் கேட்டப்ப காரைக்கால் அம்மையார் ஈசனிடம் பிறவாமை வேண்டும், அப்படியே பிறந்தாலும் உன்னுடைய நடனத்தை காணக்கூடிய பேரு வேணும்னு வரம் என்றார். ஈசனும் அந்த வண்ணமே அருள் செய்றார். அதுக்கு பின்னாடி திருவலங்காடு வந்த காரைக்கால் அம்மையார் மூத்த திருப்பதிகம் பாடி அருள்றார். அதுக்கு பின்னாடி மன்னர் ஒருவரோட கனவுல தோன்றிய ஈசன் தன்னோட சன்னதிக்கு பின்புறம் காரைக்கால் அம்மையாருக்கு சன்னதி எழுப்பும்படி சொல்றாங்க. அதன்படியே மன்னன் நடராஜ பெருமானுக்கு பின்புறம் சன்னதி எழுப்புறார். இதுல காரைக்கால் அம்மையார் ஐக்கியமாகிறார். வலதுபுறத்துல சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோட அருள் பாலிக்கிறார். பலிபீடம் கொடிமரத்தை கடந்து சென்றா அங்க மூன்று நிலை கொண்ட இரண்டாவது கோபுரம் அமைஞ்சிருக்குது. அதையொட்டிய மதில் சுவர் மேல இடதுபுறத்துல காரைக்கால் அம்மையாரோட வாழ்க்கை வரலாறும் வலதுபுறத்துல மீனாட்சி கல்யாண வரலாறும் கதை சிற்பமா செதுக்கப்பட்டிருக்குது. இரண்டாவது பிரகாரத்துல வலதுபுறத்துல வண்டார் குழலம்மை சன்னதி மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குது. அம்பிகை நின்ற கோலத்துல அருள் பாலிக்கிறார். வண்டுகள் மொய்க்கக்கூடிய வகையில வாசமுள்ள கூந்தல உடைய அன்னையா இருக்கிறதால இந்த தல தலைக்கு உரிய தலமா திருமுடி தலம்னு போற்றப்படுது.
அம்பிகை சன்னதிக்கு நேரே இறைவன் கருவறைக்குள்ள செல்லக்கூடிய நுழைவு வாயிலும் இருக்குது. நுழைவு வாயில்ல மேற்புறம் சிவபெருமானோட ஐந்து சபைகளும் சுதை சிற்பங்களா காட்சி தருது. பிரகாரத்துல ஆருத்ரா அபிஷேக மண்டபம், ரத்ன சபை வாசலும் இருக்குது. நடராஜர் சன்னதிக்கு எதிரே காளி சன்னதி அமையப்பட்டிருக்குது. எட்டு கைகளோட நான்கு அடி உயரத்துல இருக்கிற பத்ரகாளி சிவபெருமானோட நடனம் புரிஞ்ச காட்சி அமைஞ்சிருக்குது. சன்னதியில சிற்ப கலையழகு வாய்ந்த கல்தூணுகளும் அமைஞ்சிருக்குது. ரத்தன சபையில நடராஜ பெருமானோட ஊர்த்துவ தாண்டவ உற்சவ திருமணி அமைஞ்சிருக்குது. பக்கத்துல சிவகாமி காரைக்கால் அம்மையாரோட திருமணி அமைஞ்சிருக்குது. இங்க இருக்கிற பெரிய ஸ்படிகலிங்கும் சிறிய மரகதலிங்கங்களும் நான்கு கால அபிஷேகங்களும் நடைபெறக்கூடியது சிறப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.